ஐயோ அண்ணே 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 அண்ணே, கடைசியில் உன்னை இப்படி முடிச்சு விட்டாங்களேடே, உன்னை இப்படி முடிச்சு விட்டாங்களேடே. இத்தனை வருஷமா எங்களுக்கு கண்டென்ட் கொடுத்துட்டு இருந்தியே என்ன, இனிமேல் எங்களுக்கு யாருன்னே கண்டென்ட் கொடுப்பாங்க? இனிமேல் நாங்கள் யாரை வச்சுட்டு பொல போட்டுவோம்? ஐயோ ஐயோ ஐயோ, போச்சே போச்சே. ஒரு வழியா சிக்க போறாங்க நம்ம ஆளு. என்னடா ஒருத்தன் ஜெயிலுக்குள்ள போறத பா பார்த்து நீங்க இப்படி வந்து சிரிக்கிறீங்களே, இப்படி வந்து சந்தோஷப்படுறீங்களே, இதெல்லாம் வந்து மனிதாபிமானம் உள்ள செயலா அப்படின்னு சொல்லி நீங்க கேட்கறது என் காது படவே கேட்குதுங்க. ஆனா நீங்க நல்லா சிந்திச்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியும். அதெல்லாம் ஒரு நல்லவன் ஜெயிலுக்குள்ள போனான்னு வச்சுக்கோங்க, நம்ம அதெல்லாம் நினைச்சு வருத்தப்படலாம், உண்மையாலுமே உளமாற வந்து நம்ம கஷ்டப்படலாம். ஆனா இவன் யாரு? ஒரு ஒன்னா நம்பர் ஃபோர் டுவெண்ட்டி, ஒரு ஒன்னா நம்பர் ஃபோர் டுவெண்ட்டி ஜெயிலுக்குள்ள போறதை பார்த்து நம்ம இதுக்காக சந்தோஷம் தான் படணுமே ஒழிய, இதை விழாவா கொண்டாடணுமே ஒழிய, ஒருபோதும் இதுக்காக நம்ம கவலைப்படணுங்கிற அவசியமே நமக்கு கிடையவே கிடையாது. இந்த நாம் தமிழர் கட்சி அப்படிங்கிற ஒரு விஷயத்த இவன் உருவாக்குனதுக்கு பின்னாடி, இல்லை தமிழ்நாட்டோட அரசியல்ல, இல்லை ஈழ அரசியல்ல இவன் பண்ணி வச்ச சில கேப்மரித்தனமான வேலையெல்லாம் என்ன அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போறோம். அது மட்டும் கிடையாதுங்க, இவன் ஜெயிலுக்குள்ள போக போறது இப்போ உறுதியாகி போயிருக்கிற காரணத்தினால அடுத்தது நாம் தமிழர் கட்சிக்குள்ள ஒரு தர்ம யுத்தம் வருவதற்கான சூழலும் உருவாயிருக்கு. இப்போ அதையெல்லாம் வச்சு தான் இந்த வீடியோவை நம்ம பண்ணியிருக்கோம். தொடர்ச்சியாக உங்களுடைய ஆதரவுகளை Thee Paravattum சேனலுக்கு தாங்க. நான் உங்கள் thirumeni. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். கடந்த ஒரு வாரமாக இந்த மும்மொழி கொள்கை பிரச்சனை பெரிய பிரச்சனையாக போயிட்டு இருந்ததுனால நம்ம நம்ம அண்ணனை மறந்து விட்டுட்டோம். ஆனால் இன்னைக்கு நம்ம அண்ணனை பற்றி பேசியாக வேண்டிய ஒரு சூழலும் ஒரு நிர்பந்தமும் ஏற்பட்டு இருக்கிறது. என்னென்னலாம் நீ பேசுன, நான் என்னமோ மன்னர் பரம்பரை, மண்ணாங்கட்டி பரம்பரை, ஆ ஊ என் அன்பான உறவுகளே, என் தமிழ் சொந்தங்களே அப்படின்லாம் பேசிட்டு என்னமோ இவன் தான் ஊர் உலகத்திலே நல்லவன் மாதிரியும், இருக்கிறவங்களையெல்லாம் கெட்டவன் மாதிரியும், எல்லா அரசியல் கட்சி தலைவர்களையும் எல்லா தலைவர்களையும் எவ்வளவு அசிங்கமா ஆபாசமா கேவலமா இவன் பேசியிருக்கான். இந்த தற்குறி பையன் எவ்வளோ பெரிய ஒன்னா நம்பர் ஃபோர் டுவெண்ட்டி சில்லற எச்ச அப்படிங்கிறத இவ்வளோ நாளாக நாங்கள் எடுத்து சொல்லிக்கிட்டு தான் இருந்தோம். ஆனால் அதை யாருமே அவ்வளவு பெருசாக வந்து எடுத்துக்கல. சீமான் அப்படிங்கிறவர் வந்து நம்மளை காப்பாத்திடுவார் அப்படின்னு சொல்லிட்டு இவன் பின்னாடி சுத்திட்டு இருக்கிற தம்பி கூட்டமெல்லாம் வந்து சில்லறையை செதற விட்டுட்டு இருந்தாங்க. ஆனால் அவங்களுக்கே இப்போ ஒரு புரிதல் வந்துருச்சு, உண்மையாலுமே இந்த சீமான் அப்படிங்கிறவன் ஒரு ஒன்னா நம்பர் ஃபோர் டுவெண்ட்டி அப்படிங்கிறத தம்பிகளுமே தெளிவாக புரிஞ்சுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கு மிக முக்கியமான காரணமாக இருக்கிறது நடந்து முடிந்த ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலும் அதற்கு பின்னாடி சீமான் மேலே வந்திருக்கக்கூடிய இந்த கேஸும் தான். இந்த கேஸில் இப்போ என்னெல்லாம் நடந்திருக்கு, இப்போ தமிழ்நாட்டில் இப்போ என்னெல்லாம் நடக்க போகுது, நாம் தமிழர் கட்சிக்குள்ள இப்போ என்னென்னலாம் நடக்க போகுது அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டிய ஒரு சூழல் உருவாயிருக்கு. எனவே கட்சியை விட்டு முக்கியமான நபர்கள் எல்லாருமே வந்து கலந்து போக ஆரம்பிச்சிட்டாங்க. நாம் தமிழர் கட்சியினுடைய கொள்கை பரப்பு செயலாளராக இருக்கட்டும், இல்லை ஒருங்கிணைப்பாளராக இருக்கட்டும், இன்னும் வந்து மாவட்டம் தோறும் இருக்கக்கூடிய கட்சியினுடைய மா மாவட்ட செயலாளர்கள், கட்சியினுடைய அடிப்படை தொண்டர்கள்னு சும்மா ஆயிரக்கணக்கில் அந்த கட்சியை விட்டு வெளியே போக ஆரம்பிச்சிட்டாங்க. இதனால மனசுடைஞ்சு போய் மல்லாக்கப்படுத்து மேன்சன் ஹவுஸ் குடிச்சிட்டு இருந்தாரு நம்ம அண்ணன். இப்போ அண்ணனுக்கு வந்து இன்னும் எக்ஸ்ட்ராவாக வந்து ஸ்டொமக் பர்னிங் சென்சேஷனை உருவாக்குறதுக்காக இப்போ இடையில வந்துருச்சு இந்த கேஸு. இவ்வளவு நாளாக vijayalakshmi தன்னை வந்து இந்த seeman என்கிற நபர் கல்யாணம் செய்து கொள்வதாக சொல்லி ஆசை வார்த்தை காட்டி ஏமாற்றி க கற்பழித்து கருக்கழிப்பு செய்ய வைத்து என்னைய வந்து நாசப்படுத்திட்டான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மா பரவலாக வந்து சோசியல் மீடியாக்கள்லையும் வெளி வெட்ட வெளியிலையும் பேசிட்டு இருந்தாங்க. அதுக்கு அந்த அம்மா கேஸும் போட்டிருந்தாங்க. ஆனால் இவ்வளவு நாளாக அந்த அம்மாவுடைய கேஸு விசாரணைக்கே வராம நிறுத்தி வைக்கப்பட்டிருந்ததற்கு காரணம் என்னன்னா, இந்த seeman என்கிற எச்ச பையன் ரொம்ப வருஷமா பொலிட்டிக்கல் ப்ரெஷரை கொடுத்து இந்த கேஸ் நடக்க விசாரணைக்கு வராம தடுத்து வச்சுட்டு இருந்திருக்கிறான் அப்படிங்கிறது இப்போ வெட்ட வெளிச்சமா வந்து அம்பலமாயிருக்கிறது. இப்போ எப்படி இருந்தாலும் இந்த வழக்கை விசாரிக்கக்கூடிய நீதியரசராக இருக்கக்கூடியவர் ரொம்ப தெளிவாக ஒரு விஷயத்தை சொல்லியிருக்கிறாரு. இந்த seeman என்கிற நபர் விஜயலட்சுமிங்கிற பெண்ணை ஏமாத்திருக்காரு, பெண்ணை ஏமாற்றி கட்டாயப்படுத்தி பாலியல் வன்புணர்வு செய்திருக்கிறார், ஏழு முறைக்கு மேல க கருக்கலைப்பு செய்ய வைத்திருக்கிறார் அப்படிங்கிறத நீதியரசர் அவர்களே உறுதிப்படுத்தியிருக்கிறாரு. இந்த நபர் ஒருபோதும் மன்னிக்கத்தக்க நபர் அல்ல அப்படிங்கிறதும் வெட்ட வெளிச்சமா நம்மளுக்கு இன்னைக்கு தெரிஞ்சிருக்கு. இப்போ இதையெல்லாம் பார்த்துட்டு இருக்கிற தம்பிகளுக்கு உடனே ஒரு பயம் வர ஆரம்பிச்சிருச்சு. உண்மையிலுமே இவ்வளவு நாளா வந்து மற்ற கட்சிக்காரங்களா சொன்னப்போ கூட நம்ம நம்பலிங்க, இந்த திராவிட இயக்கத்தை சேர்ந்தவங்களாம் சொன்னப்போ கூட நான் நம்பலிங்க, ஆனா இன்னைக்கு உண்மையிலுமே இது உண்மையா தான் இருக்கும் போல அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கே ஒரு புரிதல் வந்து இன்னைக்கு எல்லாருமே கட்சியை விட்டு வெளியே போக ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனா இவங்க எல்லாரும் கட்சியை விட்டு வெளியே போனாலும் ஒரு சில தம்பிகள் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ட்ராங்கா இவனுக்கு ஃபண்டிங் பண்ற சில கோஷ்டிகள் இருக்கிறாங்க. அவங்க யார் அப்படின்னா, உண்மையாலுமே இந்த அண்ணன் ரொம்ப நல்லவன் தான் அப்படின்னு நம்பிட்டு அந்த உலகத்திலே வாழக்கூடிய ஒன்னா நம்பர் சோம்பிகள். இப்போ அந்த ஒன்னா நம்பர் சோம்பிகளுக்கெல்லாம் வந்து என்ன பண்றதுன்னு தெரியல. இப்போ அண்ணன் ஜெயிலுக்குள்ள போயிட்டாருன்னு வச்சுக்கோங்க, அடுத்து இந்த கட்சியை யார் தாங்கி பிடிக்கிறது அப்படிங்கிற ஒரு கேள்வி வரும் இல்லையா? அந்த இடத்துக்கு தான் இப்போ இந்த தர்ம யுத்தம் பார்ட் டூ அப்படிங்கிறது நடக்க போகுது. இப்போ இந்த தர்ம யுத்தம் பார்ட் டூல யார் யாரெல்லாம் பார்ட்டிசிபேட் பண்ண போறாங்க அப்படிங்கிறது தான் நமக்கு ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறியா இருக்கு. எப்படி அதிமுகல ஓபிஎஸ் இபிஎஸ் அங்கிட்டும் இங்கிட்டும் டபுள் கேம் ஆடுனாங்களோ அதே மாதிரி நாம் தமிழர் கட்சிக்குள்ள சில பேர் இதற்காக காய் நகர்த்திட்டு இருக்காங்க அப்படிங்கிறது வெட்ட வெளிச்சமாகவே தெரியுதுங்க. யார் யாருன்னு கேக்குறீங்களா? இவ்வளவு நாளா கொஞ்சம் பொறுங்க கொஞ்சம் பொறுங்க, நேரம் வரும்போது நான் பதில் சொல்றேன், அதுக்கான காலம் வரும்போது நான் பதில் சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்க நம்முடைய அக்கா காளியம்மாள் அவர்கள் அதற்காக காய் நகர்த்திட்டு இருக்காங்கிறது வெட்ட வெளிச்சமாக இதன் மூலமாக தெரிகிறது. நான் ரெண்டாவது ஆள் இல்லடா, நான் தாண்டா அடுத்த ஒன்னாவது ஆளு அப்படின்னு சொல்லிட்டு காலங்காலமா பின்னாடியே கையை கட்டி நின்னுக்கிட்டு நேரம் பார்த்து காத்திருக்கிற சாட்டை துரைமுருகனுக்கும் இது ஒரு பொன்னான வாய்ப்பு. மூணாவது, இவங்களையெல்லாம் ஓரம் கட்டிட்டு நானும் களத்துல இருக்கேன்டா அப்படின்னு குதிக்கிறதுக்காக காத்துட்டு இருக்காரு நம்ம இடும்பவன கார்த்திக். இப்போ இந்த மூணு பேருக்குள்ளேயும் தான் உள்ளுக்குள்ள பயங்கரமான சலசலப்பு ஓடிக்கிட்டு இருக்கு. நம்ம மஞ்சப்பொடி மாமா பையன் எப்படியாச்சும் இந்த இடத்த நம்ம பிடிச்சிடணும். இந்த இடம் அப்படிங்கிறது கட்சியை மட்டும் கிடையாதுங்க, கட்சிக்கு வரக்கூடிய ஃபண்டிங்கு அது மட்டும் கிடையாதுங்க. இன்னைக்கு சீமான் சொகுசா வாழ்ந்துட்டு இருக்கிற அந்த ஈசிஆர் பங்களாவையும் உட்பட எல்லாத்தையுமே நம்ம ஆக்குபை பண்ணிக்கணும் அப்படிங்கிறதுல இந்த மஞ்சப்பொடி மாமா பையன் ரொம்ப தெளிவா இருக்கான். அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இன்னொரு பக்கம் நம்ம அக்கா காளியம்மா, காளியம்மாவை இந்த சீமான் பிசிறுன்னு பேசினதுக்கு அப்புறம் ரொம்ப மனசுடைஞ்சு போயிருந்தாங்க நம்ம அக்கா. ஆனா இருந்தாலும் பின்னணியில ஒரு பெரிய ஒரு பேக்ரவுண்டோட உட்காந்துக்கிட்டு நான் எப்படியாச்சும் வந்து அண்ணன் எப்படி இருந்தாலும் உள்ள போயிருவாரு, அண்ணன் உள்ள போனதுக்கு அப்புறம் அண்ணனே என்னை பத்தி எவ்வளவு பேசினாலும் நான் அண்ணனை பத்தி ஒரு வார்த்தை கூட பேசலையா, நான் அண்ணனின் தீவிரமான விசுவாசி அப்படின்னு சொல்லிட்டு கட்சி ஆக்குபை பண்றதுக்கு அக்கா இன்னொரு பக்கம் இருக்காங்க. இன்னொரு பக்கம் நம்ம இடும்பவன கார்த்திக்கு வழக்கம் போல எப்படியாச்சும் கட்சி அப்பேஸ் பண்ணிடணும்னு சொல்லிட்டு இதற்காகவே நேரம் பார்த்து காத்துக்கிட்டு இருக்கான். இப்ப இந்த மூணு பேருக்குள்ளேயும் தான் சண்டை பயங்கரமா நடக்க போகுது. அடுத்தடுத்து அடிதடி சண்டைகள் எக்கச்சக்கமா வரலாம். இப்ப இது எல்லாத்தையும் நம்ம அண்ணன் ஜெயிலுக்குள்ள உட்காந்து ரொம்ப ஜாலியா பார்க்க போறாரு அப்படிங்கிறது தெல்ல தெளிவா தெரியுதுங்க. சரிங்க, இதெல்லாம் ஓகே, எப்படி இருந்தாலும் எங்க அண்ணன் ஜெயிலுக்குள்ள இருந்தாலும் வெளியே வந்துருவாரு அப்படிங்கிறது தெரிஞ்ச விஷயம் தானே. அப்போ வெளியே வந்தோடனே மறுபடியும் வந்து எங்க அண்ணன் மறுபடியும் தலைமை ஒருங்கிணைப்பாளர் ஆயிடுவார்ல அப்படின்னு நீங்க கேட்கறது என் காதுல விழுகுதுங்க. ஆனா நீங்க நல்லா தெரிஞ்சுக்கங்க, இவன் ஜெயிலுக்குள்ள போன உடனே எப்படி இவங்க மூணு பேருக்குள்ள அடிச்சுக்கிட்டு கட்சியை சில்லு சில்லா உடைச்சிருவாங்க. அதுக்குள்ள இருக்கக்கூடிய தம்பிகள் இப்பவே எல்லாரும் முக்கால்வாசி வெளியே போயிட்டாங்க. இவனுங்களை ஒரு பயிலும் நம்ப மாட்டான். எல்லாரும் எப்படி இருந்தாலும் சிதறி போய் வேற வேற கட்சிகளுக்கு போயிடுவாங்க அப்படிங்கிறது நமக்கு தெ தெள்ள தெளிவாக தெரியுது. அண்ணன் உள்ள போயிட்டு மறுபடியும் வெளியே வரும்போது அண்ணனுக்கு கட்சி கிடையாது, அண்ணனுக்கு குடும்பம் கிடையாது, அண்ணனுக்கு சொத்து கிடையாது, ஏன் அண்ணன் யூஸ் பண்ண எதுவுமே அண்ணனுக்கு இருக்காது அப்படிங்கிறதா நிஜமா இருக்கும். எனிவே இவ்வளவு நாளாக நம்ம காத்துக்கிட்டு இருந்த ஒரு விஷயம் அது என்ன கூடிய விரைவில் நடக்க போகுது அப்படிங்கிறத நினைக்கும் போது நமக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக தான் இருக்குது. ஏன் அப்படின்னா இந்த தமிழ்நாட்டு அரசியல்ல யார் வந்து இந்த தமிழ்நாட்டை உயர்த்தி நிறுத்தினாங்களோ, இந்த தமிழ் சமூகத்தை மறுமலர்ச்சிக்காக, இந்த தமிழ் சமூகம் முன்னேற வேண்டும் அப்படிங்கிறதுக்காக கடுமையாக உழைத்து தன் வாழ்நாள் முழுக்க இதற்காக போராடிய தந்தை பெரியார் அவர்களை இந்த கேவலவாதி எவ்வளவு கேவலமா எவ்வளவு தரங்கட்ட முறையில வந்து பேசினா அப்படிங்கிறது நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். உண்மையில தன் வாழ்நாள் முழுக்க பெண்களுக்காகவும் பெண்ணிய உரிமைக்காகவும் போராடின தந்தை பெரியார இந்த ரேபிஸ்ட் நாயெல்லாம் பேசியிருக்கான் அப்படிங்கிறது தான் வந்து நமக்கு உண்மையாலுமே உள்ளளவில் மிகப்பெரிய வருத்தமாக இருக்கிறது. ஆனால் இவனெல்லாம் வந்து இவ்வளோ நாள் பேசினதுக்கு இவனுக்கு தக்க தண்டனை வந்து கண்டிப்பாக உறுதி செய்யப்பட வேண்டும் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்துமே கிடையாது. உண்மையில் தமிழ்நாட்டிற்கு ஒரு நல்ல விஷயம் நடக்க போகுதுங்க அப்படிங்கிறத வந்து இந்த இடத்துல நான் வந்து தெளிவுபடுத்திக்க விரும்புகிறேன். இனிமேல் நம்ம அண்ணனை சில பல வருஷங்கள் கழித்து தான் நம்ம சந்திக்க போகிறோம் அப்படிங்கிறது தான் நமக்கு ஒரு மிகப்பெரிய வருத்தம். காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இவ்வளவு நாளாக நம்மளுக்கு கண்டென்ட் கொடுத்து நம்மளை வாழ வச்சுட்டு இருந்த நம்மளுடைய அண்ணன் அவர்களை இனிமேல் நமக்கு கண்டென்ட் கொடுக்கறதுக்கு அண்ணன் இருக்க மாட்டாரு அப்படின்னு நம்ம நினைக்கும் போது நமக்கு ரொம்ப வருத்தமாக தான் இருக்குது. ஆனால் அண்ணன் விட்டுட்டு போகிற அந்த இடத்த அவனுடைய தம்பிகள் எல்லாம் ஃபில் பண்ணிடுவாங்க அப்படிங்கிறதுல நமக்கு நம்பிக்கை இருக்குது. ஏன்னா அதுதான் அடுத்தது தர்ம யுத்தம் டூ பாயிண்ட் ஓ வரப்போகுது. அதனால நமக்கு அதை பற்றின எந்த ஒரு கவலையும் இருக்க போகிறதில்ல. நமக்கு கண்டென்ட்டுக்கு பஞ்சம் இருக்காது. இன்னும் நாம் நிறையா இந்த தமிழ் சமூகத்தில் யாரெல்லாம் பொய்யை உரக்க பேசி, பொய்யை மட்டுமே பேசி, பொய்யாலே வாழ்ந்து பொய்யாகவே இருக்கிறவர்களுக்கெல்லாம் கடைசியில் இதுதான் நிலைமை அப்படிங்கிறது தான் சீமானுடைய வாழ்க்கையினுடைய ஒரு மிகப்பெரிய ஒரு எடுத்துக்காட்டு அப்படிங்கிறத நம்ம இந்த இடத்துல புரிஞ்சுக்க வேண்டியதாக இருக்கிறது. மறக்காம நம்முடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. நன்றி, வணக்கம்.